உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கான மித்தெனிய பொதுக்கூட்டம் வெற்றி நமதே ஊர் எமதே எனும் தொனிப்பொருளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்விடயத்தை சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி முக்கியஸ்தர்கள் பலரும் இதில் இணைந்திருந்தனர்.
අපි මේ අවුරුද්දේ බිලියන 1400ක් වෙන් කරලා තියෙනවා ප්‍රාග්ධන වියදම් වලට. පාරවල් හදන්න, වැව් හදන්න, බෝක්කු හදන්න, අත්‍යවශ්‍ය ගොඩනැගිලි තියෙනවා නම් හදන්න.
நாம் இந்த வருடம் மூலதன செலவுக்காக 1400 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். வீதிகளை அமைக்க, குளங்களை மறுசீரமைக்க, வடிகான்களை அமைக்க, அத்தியாவசிய கட்டடங்களை நிர்மாணிக்க இலங்கையில் முதன்முறையாக வரவு செலவு திட்டத்தில் மூலதன செலவுக்காக அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
ලංකාවේ වැඩිම අයවැය ලේඛනකින් ප්‍රාග්ධන වියදම් වලට වියදම් වෙන් කරලා තියෙනවා. දැන් අභියෝග තමයි මේ දීපු සල්ලි ටික මේ අවුරුද්දේ මේ මාස 8 වියදම් කරලා හදන්න ඕන. මේ මාස 8 ඇතුළත කොහොමද ඒ ටික කරන්න ඕන?
அதில் இருக்கும் முக்கிய விடயம் என்னவென்றால், அவ்வாறு ஒதுக்கப்பட்ட நிதியை இந்த வருடத்தில் எஞ்சிய 8 மாதங்களில் செலவழித்து உரிய அபிவிருத்திகளை செய்ய வேண்டும்.
දැන් තියෙන අභියෝග තමයි සල්ලි තියෙනවා, වැඩ කරන්න බැරි වෙයිද කියන ප්‍රශ්නේ තියෙන්නේ. වෙනද මොකද වෙන්නේ?
இப்போது இருக்கும் சவால் என்னவென்றால், பணம் இருக்கிறது, வேலையை செய்ய முடியாமல் போகுமோ என்ற பிரச்சனையே உள்ளது.
වැඩ තියෙනවා සල්ලි නෑ. දැන් මොකද වෙන්නේ? සල්ලි වෙන් කරලා තියෙනවා, වැඩ කරගන්න බැරුව තියෙනවා.
முன்னர் வேலை திட்டங்கள் இருக்கும், பணம் இருக்காது.
ඇයි? මාස 8න් මේව වියදම් කරන්න ඕන.
நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, பணியாற்ற முடியாத நிலையே உள்ளது.
නැත්නම් ආපහු භාණ්ඩාගාරයට සල්ලි ටික එනවා.
8 மாதங்களில் அதனை செலவு செய்ய வேண்டும்.
සල්ලි වෙන් කරන්න පුළුවන්.
இல்லையென்றால் மீண்டும் அந்த பணம் திரைசேரியை வந்தடையும்.
වැඩ කරන්නයි කට්ටිය ඕන. කට්ටිය මේ වෙන් වෙන සල්ලි ටික මේ වීම සඳහා, ඒකෙන් වැඩ කිරීම සඳහා දේශපාලන නායකත්වයක් ඕන.
நிதியை ஒதுக்க முடியும். வேலை செய்வதற்குத்தான் ஆட்பலம் வேண்டும். இவ்வாறு ஒதுக்கப்படும் நிதியை கையாள்வதற்காக, அதில் வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்காக அரசியல் தலைமைத்துவம் ஒன்று தேவை.
ඒක පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයාට විතරක් කරන්න බෑ. ජනාධිපතිවරයාට විතරක් කරන්න බෑ.
அதனை parliament உறுப்பினர்களால் மாத்திரம் மேற்கொள்ள முடியாது.
ඒකට ගමේ යාන්ත්‍රණය ඕන. අපි මධ්‍යම ආණ්ඩුවෙන් සල්ලි එවන්නම්.
ஜனாதிபதியால் மாத்திரம் செய்ய முடியாது. அதில் கிராம பொறிமுறை தேவை.
වෙන සල්ලි ටික වියදම් කරලා තමන්ගේ පළාත ප්‍රදේශ සංවර්ධනය කිරීම සඳහා නායකත්වය දෙන්න පුළුවන් කණ්ඩායම මේ ප්‍රාදේශ සභාවට යවන්න.
மத்திய அரசாங்கத்திடமிருந்து நிதியை வழங்குவோம். அந்த நிதியை செலவிட்டு தமது பகுதியை அபிவிருத்தி செய்வதற்கு தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய குழுவை இந்த பிரதேச சபைக்கு அனுப்ப வேண்டும்.
ඒක තමයි ජාතික ජන බලවේගයේ කණ්ඩායම.
அதுதான் தேசிய மக்கள் சக்தி குழு.
එහෙම නැතුව ආණ්ඩුව එක්කෙනෙක්ගේ ප්‍රාදේශ සභාව තව එක්කෙනෙක්.
அப்படி இல்லாவிட்டால் அரசாங்கம் ஒரு பக்கம், பிரதேச சபைகள் மற்றும் ஒரு பக்கம் இருக்கும்.
මොකක් වෙයි?
என்ன நடக்கும்?
මුකුත් කරන්න හම්බ වෙන්නේ ඊට පස්සේ. ඒ නිසා මේ වැඩ ටික කරන්න ඕන දැන්.
ஒன்றையும் செய்ய முடியாது. அதனால் இந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும்.
උඩින් අපි එවන්නම් තව සල්ලි උපයන්න පුළුවන්.
மேலிருந்து நாம் இன்னும் நிதியை வழங்குவோம்.
2025 වසර තමයි ලංකා ඉතිහාසයේ වැඩිම භාණ්ඩාගාරයට සල්ලි එන අවුරුද්ද.
2025ஆம் ஆண்டுதான் இலங்கை வரலாற்றில் அதிகளவு திரைசேரிக்கு பணம் கிடைக்கும் வருடமாக இருக்கும்.
දැන් අපි ඉතාමත් ස්ථාවර ඉදිරියට යමින් තියෙනවා.
நாம் மிகவும் ஸ்திரமாக முன்னோக்கி செல்கின்றோம்.
ලංකා ඉතිහාසයේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදලා තියෙනවා මහජනයාගේ මුදල් රුපියලක් හොරකම් කරන නැති දේශපාලන අධිකාරියක්.
இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக மக்களின் பணத்தை ஒரு சதமேனும் கொள்ளையடிக்காத அரசியல் அதிகாரம் ஒன்று உருவாகியுள்ளது.
අපි එක මන්ත්‍රීවරයෙක් එක ඇමතිවරයෙක් රුපියලක් හොරකම් කරන්නේ නැහැ.
எமது எந்த ஒரு parliament உறுப்பினரும் அமைச்சரும் ஒரு சதத்தையேனும் களவாட மாட்டார்கள்.
කිසි කෙනෙක්ගෙන් පරිගැනීම උවමනාවක් නැහැ.
எவரையும் பழிவாங்கும் நோக்கம் எமக்கில்லை.
මේ වෙලාව වෙනකොට ඇමතිවරු තුනක් රිමාන්ඩ්, පොලිස්පතිවරයෙක් රිමාන්ඩ්.
இப்போது வரைக்கும் 3 முன்னாள் அமைச்சர்கள் சிறையில் இருக்கின்றார்கள். போலீஸ் மாதிபரும் சிறையில் இருக்கின்றார்.
එක්කෙනෙක් හැංගිලා ඉන්න තාම හොඳේ.
மற்றொருவர் தற்போது மறைந்திருக்கின்றார்.
නැති වෙනකන් හිටපු හවයි. හැංගිලා මේ කියලා කට්ටිය බලාගෙන ඉන්න හිටපු හවයි.
முடிந்தவரை மறைந்திருக்கட்டும். சட்டத்தை நாம் சரியாக அமுல்படுத்துவோம்.
නිසා මේ නීතිය හරියට ඉටු කරනවා.
இன்னும் 2-3 மாதங்களில் parliament வலிக்கடை சிறையாக மாறுமோ தெரியவில்லை.
තව මාස දෙක තුනක් යනකොට සමහරට පාර්ලිමේන්තුව වැලිකඩ රැස් වෙන්න වෙයිද දන්නේ මොනතරම් මහජනයාගේ ධනය මේගොල්ලෝ නාස්ති කරලාද?
எந்த அளவு இவர்கள் மக்களின் பணத்தை வீண்விரயம் செய்திருக்கின்றார்கள், எந்த அளவு களவாடி இருக்கின்றார்கள், எந்த ஒரு திட்டமிடல்களும் இன்றி செயற்பட்டிருக்கின்றார்கள்.
මොනතරම් හොරකම් කරලාද? කිසි විධිමත් භාවයක් නැහැ. බලය නිසා කාටවත් රකින්න බෑ ආපහු.
அதிகார துஷ்பிரயோகத்தை யாரும் மேற்கொள்ள முடியாது.
අපි සාධාරණ නීති ඉටු කරනවා. මොනතරම් හොරකම් කරලාද?
நாம் நிச்சயமாக சட்டத்தை அமுல்படுத்துவோம்.
කිසි විධිමත් භාවයක් නැහැ. බලය නිසා කාටවත් රකින්න බෑ ආපහු. අපි සාධාරණ නීති ඉටු කරනවා.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை உறுதிப்படுத்தும் முதலாவது மக்கள் சந்திப்பு நேற்று பெலியத்தவில் இடம்பெற்றது. இதில் அதிகளவானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் உரையாற்றிய தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பிரதிநிதிகள், மக்களின் பணத்தை களவாடாத, ஊழல் மோசடிகள் எதிலும் தொடர்புபடாத அரசாங்கம் முதன்முறையாக மக்களால் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
இந்நிலையில் வெற்றி நமதே ஊர் எமதே எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு கூட்டம் திஸ்ஸமஹாராமையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இங்கு உரையாற்றிய ஜனாதிபதி ஊழல், மோசடி மற்றும் கமிஷன் இல்லாத உள்ளூராட்சி நிறுவனத்தை கட்டியெழுப்புவதற்கு தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என குறிப்பிட்டார்.
ආසේ ගිනි කන්ද නිවන්නට පුනරුදයේ නා යුගය හදන්නට. සාගිනි.